வணக்கம் என் தாய் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் ஆர்கே ரெஜி. இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், வடமராட்சி கற்கோவள பகுதியிலே இராணுவத்தினரால் கைவிடப்பட்ட கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் கையகப்படுத்தப்பட்டு தற்போது ஆளுங்கட்சி ஆளும் தரப்பினர்களால் விடுதலை செய்யப்பட்ட விடுவிக்கப்பட்ட இந்த இராணுவ முகாமையை நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த இராணுவ முகாமுக்குள் என்ன இருக்கிறது, இந்த இராணுவ முகாமுக்குள் எவ்வளவு பயன்பெறும் மரங்கள் இருக்கிறதுன்னு, எங்களுடைய மக்களுக்கு இந்த இராணுவம் விட்டு சென்றது என்ன என்றதையும் இந்த காணொலி ஊடாக நாங்கள் உங்களை பார்க்க போகிறோம். இந்த இராணுவத்தினர் இந்த கட்டிடங்களை உடைக்காமல் பாருங்கள், எல்லாரும் எல்லா கட்டிடங்களும் வந்து அரரவாசியா உடைச்சு உடைக்காமல் தான் போகிறது. இவ்வளவு காலமும் இந்த இராணுவத்தினர் எங்கள் மக்களுடைய காணிகளை வைத்து தாங்கள் பாவித்திருந்தார்கள். அந்த வகையிலே இந்த காணிகளை பயன்பெறும் எங்களுடைய மக்கள் பயன்பெறும் பயன்பெறும் வகையில் அந்த கட்டிடங்களை முழுமையாக விட்டு சென்றிருந்தால் இன்னும் நன்மை அளிக்கக்கூடியமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால், அடுத்த இரண்டாவதாக வந்து இந்த இராணுவத்தினர் இந்த கா இந்த கிராம அலுவலர்களோடு தொடர்பு கொண்டு அந்த கிராம அலுவலர்களிடம் இந்த காணிகள் யாருடைய என்றதை விசாரித்து அவர்கள் இங்கு இருந்தால் இருக்கிற பட்சத்தில் அவர்களிடம் கையளிப்பது மிகவும் நல்லது. என்னென்று சொல்லி சொன்னால், நீங்கள் கையளி நீங்கள் இப்படியே வெறுமனவே விட்டு விட்டு போனால் இது மற்றவர்கள் வந்து இதையெல்லாம் அந்த சாமா இங்கே இருக்கிற சாமான்களை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். ஆனபடியால் அதை இவ்வளவு மக்கள் இவ்வளவு காலமும் உங்களிடம் தந்துவிட்டு அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு இவ்வளவு காலம் நீங்கள் வைத்திருந்ததற்கு ஒரு உதவியாக அமையும். அந்த காணிகளில் இருக்கிற கட்டிடங்களையும் அவர்கள் நீட்டாக பார்ப்பார்கள். தயவு செய்து கவனத்தில் எடுத்தால் நல்லது என்பது என்னுடைய அபிப்பிராயம். வாருங்கள், தொடர்ச்சியாக போகலாம், இந்த காணொலிகளை பார்க்கலாம். அதுக்கு முன்பாக ரெஜி பிளாக்குக்கு நீங்கள் இதுதான் முதல் தடவையாக இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு உதவினால் உங்களுடைய உறவுகளுக்கும் பகிர்ந்தளியுங்கள். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம்.
அன்னைக்கு போலீஸ் அண்ணா இது திருந்தாதே போட்டோ எடுக்கிற வந்து கடத்த சாமான் எடுத்து எடுத்தாலும் பரவாயில்ல.
வடிவா கலட்டுவாங்க, வடிவா எடுக்கணும்.
ஆப்பா யாரும் தான் எடுக்க போகிறோம். வணக்கம் உறவுகளே. இது வந்து உங்களுக்கு தெரியும், வடமராட்சி கற்கோவளம் கடற்கரை பகுதியில் தான் இந்த கடற்படை, அதாவது இராணுவத்தினரின் பிரதான பாரியொரு முகாம் இருந்தது. அது உங்களுக்கு தெரியும், இந்த ஆளும் தரப்பினர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முதலே, ஆட்சிக்கு வந்த ஸ்டார்ட்டிலேயே இந்த க இராணுவ முகாமை விடுதலை செய்வதாக அறிவித்திருந்தார்கள். அதுக்கு பிறகு ஒரு ஒரு டேட்டுகளும் தந்தார்கள், நாங்கள் அப்போ விடுறோம் இப்போ விடுறோம்னு சொல்லி. அந்த வகையில் பிறகு இது தற்காலிகமாக நிப்பாட்டி வை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதன் பின்பு இப்போது நாளைக்கு உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறும் பட்சத்திலே இந்த இராணுவ முகாம் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறது. தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள் என்ற அமை என்றதுக்கு அமைய இது என்னதற்காக விட்டு விடுபட்டது, ஏன் விடுபட்டது என்று தெரியவில்லை. ஆனால் இந்த பிரதேசத்தில் பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் வந்து இதை வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை என்று தான் கூறி வருகிறார்கள். இந்த இடத்துல வந்து இந்த கேம்ப் இருக்கிறதால தங்களுக்கு பெரிய ஒரு பாதுகாப்பு இருக்கிறதாகவும், இந்த கேம்ப் இல்லாதபடியால் இங்கே வந்து நிறைய களவுகள் போகிறதாகவும் கூறி வருகிறார்கள். இது இந்த உண்மைத்தன்மை எப்படி என்று இதுவரைக்கும் எங்களுக்கு தெரியவில்லை. யாரும் எங்கள்கிட்ட ஒரு இன்னும் மாட்டே இல்லை. ஆனால் கட்டாயம் நாங்கள் போகிறதுக்கு முதல் மக்கள் யாரும் இருந்தால் நாங்கள் இது சம்பந்தமாக ஒரு வீடியோவை அவரிடம் காணுவோம். தொடர்ச்சியாக காணொலியுடன் இணைந்திருங்கள், பார்வையிடலாம். எல்லாம் தண்டு இருக்குது. உங்களோட புத் புத்தாகம் கோயில்னு நினைக்கிறேன். சவுக்கு மரங்கள் இருக்கு, நீட்டாக இருக்கு. எல்லாம் வச்சுட்டு அப்படி அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. கோபிசமெல்லாம் கலட்டே இல்லை. இது கலட்டப்படும்னு நினைக்க நினைக்கிறேன். தகரங்கள் இது நான் நினைக்கிறேன் பெரிய ஒரு காணி, இது பெரிய ஒரு காணி.
உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கோ. அந்த வீடுகள் கட்டிடங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்குது, இதுக்கு குறைவில்லை. தூணுகள் எல்லாம் பிரட்டி விட்டு கிடக்கு. இது ஒரு மண்டபமாக இருக்குது. ஆனால் சுத்த வர ஒரு ஜெயில் மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம். பா பா ஆ இருக்கு இருக்கு இருக்கு. நோ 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 நோ. பாவம் இவையெல்லாம் சாப்பாடுகள் இல்லாமல் இருக்கு நினைக்கிறேன். எல்லாம் உடைச்சி எடுத்துட்டாங்க போல் இருக்குது. யார் உடைச்சேன்னு தெரியல, ஆனால் உடைச்சி கிடக்கு. இது ஒரு நாலு பக்கமும் சிவரால் சூழப்பட்டது. ஒரு பெருசாக வெளிச்சங்களும் உள்ளுக்கு இல்லை. அதே மாதிரி கரண்ட் போட்ட மாதிரியும் தெரியலை. இந்த இந்த சின்ன சின்ன இதுகள்லாம் இருக்குது. இது என்னத்துக்காக பாவிச்சிருக்கிறாங்கன்னு தெரியலை. சில நேரம் இது ஒரு எனக்கு ஒரு ஜெயில் மாதிரியும் இருக்குது. இது ஒரு மட்டும்தான், இது ஒரு வாசல் மட்டும்தான், மற்றதெல்லாம் ஃபுல்லாகவே மூடி கட்டியிருக்கு. பாருங்க, ஒரு பெரிய ஒரு பிரதேசம் இந்த பிரதேசம். அவ்வளவும் இராணுவத்தில் கையெழுத்தப்பட்டு தான் வச்சிருந்துட்டு இருக்காங்க. இப்போது விற்றுருக்குறாங்க. ஏன்னா இப்போது விடுபட்டு இருக்குது. இவைக்கு தான் பாவம், இவையெல்லாம் பாவம். சாப்பாடு இல்லை அவங்கள்ட்ட கேட்க சாப்பிட்ருப்பினேன். இதெல்லாம் சோர்ந்து சோர்ந்து படுத்திருக்கிறேன். பாவம் கனவீர் நிற்கினேன். இங்கே இதில் ஒரு ஆள் படுத்திருக்கிறார். இதுதான் அவன் பிரதான சாலை. ஒரு ஒரு மாதிரி கட்டி கல்லொண்டு மேலே வச்சிருக்கு. அவங்களோட கோயில் பிள்ளையார். கூடுதலாக சிங்கள மக்களும் அப்படித்தான் போல இருக்குது.
எல்லாம் வேப்ப மரங்களால் எல்லாம் கட்டி வேப்பங்குழியெல்லாம் கட்டி ஏதோ செய்திருக்கிறாங்க. அந்த பாருங்க எல்லாம் இருக்கு. பிள்ளையார், சரஸ்வதி, அனுமான், புத்தர் மே இருக்கிறார். அங்கே கட்டியிருக்காங்க பாருங்க. நெய் போத்தில் எல்லாமே இருக்குது. எனக்கு இது ஒரு பிளாக் கிரவுண்ட் நினைக்கிறேன், பொலிவோல் கிரவுண்டோ சரியில்லை இருக்குது. இதில் வந்து ஏதோ ஒன்று இப்படி கட்டியிருக்காங்க, உடைச்சிட்டாங்க. அப்புறம் ஒன்றும் தெரியலை ஏதான்ட்டு. இது தண்ணி போடுறதுக்குரிய பேக்கால கட்டி விட்டுருக்காங்க பாருங்க. வாய்க்கினே இல்லாமல் பேக்கால் தண்ணிகளால் வாய்க்காலுக்குள்ளால தண்ணி போகும். அது இந்த ஆலமரத்தை பாருங்க எப்படி செய்து வச்சுருக்காங்க. நீட்டாக எல்லாம் கிளஞ்சு நீட்டாக இருக்குது பாருங்க. வடிவாக தான் இருக்குது. இந்த வெயில் காலத்தில் இதுக்கு இருந்தால் அப்படி தான் இருக்கும். ஏரியாவே அப்படி நீட்டாக இருக்குது பாருங்க. எல்லாம் நீட்டாக மரங்கள் எல்லாம் கீழே அடியால் கிளஞ்சு விட்டுருக்குறாங்க. இதில் ஆனால் எல்லாம் உடைச்சு உடைச்சிருக்கிறாங்க. அதான் யார் உடைச்சதுன்னு தெரியலை, நான் உடைச்சி எடுத்துட்டாங்க. நிறைய சாமான் இருக்குது. பாவம் இவை தான் சாப்பாடு இல்லை. இனி அந்த கடற்கரை வழியாக போய் மீன் தான் சாப்பிடணும். இதையா அது ஒரு பெரிய ஒரு கட்டிடம் பாருங்க, எப்படி நீட்டாக கட்டியிருக்கிறாங்க. எல்லாம் உடைச்சு அநியாயமாக்கிட்டாங்க. இது ஒரு தண்ணி தொட்டி, மீன்கள் விடுறதுக்கு போல இருக்குது. அங்கால கண்ணாடி இருக்குது. போட் ஒன்று இருக்கு, போட் ஒன்று சீனோர் போட் ஒன்று இருக்குது பாருங்க. நான் அன்றைக்கி இது சுனாமிக்கு அப்படி வந்த போட்டா இல்லை ஆட்டி எனக்கு தெரியலை. போட் ஒன்று இருக்குது.
கிட்டத்தட்ட நிறைய ஏக்கர் பெற பிறப்பு காணியாண்டு தான் நினைக்கிறேன். பெரிய ஒரு இடம். வீடியோ எடுக்கவே இல்லாமல் கிடக்கு. சுற்றி சுற்றி பார்த்தா எல்லாமே ஒரே தான் இருக்குது. ஆனால் இந்த காலப்பகுதிகளில் மக்களுடைய காணிகள் விடுதலை செய்யப்படுறது தான் வேடிக்கையாக இருக்குது. எனதுக்காக இந்த அரசாங்கம் அவ்வளோ வேகமாக இந்த உள்ளூராட்சி தேர்தல் வரும்போது இந்த காணிகளை விடுதுன்னு தெரியல. வாழையில பாருங்க, நல்லா இருக்கு. இது அவியல் நினைக்கிறேன், அவியல் குளிக்கிற தொட்டி என்று நினைக்கிறேன். ரெண்டு கேம் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. எவ்வளோ பெரிய ஒரு துவைக்கிற தொட்டி. ஆனால் இந்த இடத்துல இராணுவத்தினர் இந்த இந்த முகாமை விட்டு செல்லும்போது இங்கே இருக்கிறவர்கள் கூறுகிறார்கள் நிறைய சாமான்களை இங்கே விட்டு சென்றதாக கூறுகிறார்கள். பாருங்கள், ஒரு இராணுவத்தினர் தான் இதை கட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த பெரிய ஒரு டேங்குன்னா தொட்டி டேங்க் மேலே வைக்கிறதுக்கு ஆமாட்டா சரி, ஆமாம் செம வேலை. இங்கே ஒரு பெரிய ஒரு கிணறு ஒன்று இருக்கிறார். இந்த கிணத்துக்கு தான் இந்த தொட்டி என்று நினைக்கிறேன். பாருங்கள் பாப்போம். இது ஒரு சும்மா ஒரு டேங்க் உண்டு. அதையும் கிண்டுறதுக்குரிய நடவடிக்கைகள் நடக்க போல இருக்க. பாருங்க, இது பெரிய ஒரு கிணறு. டிஷ்ஷுகள் எல்லாமே இருக்குது, விட்டுட்டு போயிருக்காங்க. அது ஒரு பாருங்க, இதுன்ற ஒரு இவ்வளோ ஒரு சுற்று இது ஒரு பெரிய கட்டிடம்.
உடைச்சி எடுத்துட்டாங்க. இது ஒரு பெரிய கட்டிடம். நான் இதில் இருக்கிறதெல்லாம் பிடுங்கி ஏற்றிட்டாங்க நினைக்கிறேன். பாருங்கள், எந்த பெரிய கேம்பண்டு, எந்த பெரிய கட்டிடம்ண்டு பாருங்க. நல்லா கிளாஸ் ரூமோட பாவிச்சிருப்பாங்க சில நேரம். ஆனால் இதை ஃபுல்லாக உடைச்சி கிடக்கு. இதில் இருக்கிற சாமான்லாம் எடுத்துருக்காங்க உடைச்சி. பாருங்க. ஆனால் இந்த இதுக்குள்ள இந்த வளாகத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கனிதரும் பயன் தர்ற நிறைய மரங்கள் இருக்குது. தென்னம்பிள்ளையே நிறைய இருக்குது. இது பாருங்க, தென்னம்பிள்ளை, மாமரம், தேக்கு, பனை. பனையிலேயும் அவ்வளோ பிரியோசனம் இருக்குது தனங்களுக்கு. நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்க. மரத்துகளை அப்படியா வடிவாலாம் வெட்டி அதை எழுதியிருக்காங்க. உடஞ்சிருச்சு மிஸ்ஸா என்னோட விலங்கையில் ஓவியம் இருக்கு. இது பாருங்க, ஒரு அதாவது சிங்கள மக்களுடைய ஒரு ஓவியங்கள் தான் ஒரு தரமானதாக இருக்கும். பாருங்க, அவர் எப்படி செய்திருக்கிறார். யானையில் யானையில் ஒருவர் வந்து பயணிக்கிற மாதிரி ஒரு ஒரு ஓவியம் நல்லா இருக்குது பாருங்க. ஒரு பெரிய கட்டிடம், ஒன்றுமில்லை. ஜன்னல் கதவுகளோடையும் காணலை, எல்லாம் உடைச்சு எடுத்தாச்சு.
இது முழு தோட்டத்தை பாருங்க, வடிவாக இருக்குது. அந்த கட்டடம் உடைச்ச வடியாக அநியாயமாக போயிட்டுது. அப்படியே விட்டுட்டு போயிருந்தாலும் அவங்களுடைய மக்களுக்கு பயன்பெறும், அந்த காணி உரிமையாளர்களுக்கு பயன்பெற்றிருக்கும். எல்லாம் உடைச்சு சின்ன வண்ணமாக ஆகிட்டாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து ஒரு முடிவை எடுக்கலாம். அதை விட்டுட்டு போகும்போது சம்மந்தப்பட்ட அந்த காணி உரிமையாளர்களோட கதைச்சு அவைகளை கூப்பிட்டு அவைகள்ட்டையே கையெட்ட கதை கொடுத்து கையளிக்கலாம். அளித்தால் எங்களுடைய மக்கள் இவ்வளவு காலமும் காணி இல்லாமல் இருந்தும் சரி அவர்களுக்கு ஒரு இந்த முழு முழு முழுப்படியே கொடுத்திருந்தால் அவர்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. இது சும்மா விட்டுட்டு போய் இங்கே பாருங்க, நீட்டான கட்டிடம் எல்லாம் உடைச்சி அநியாயமாக நாசமாக எடுத்துட்டாங்க. அப்படி விட்டுட்டு போய் இது கண்ட யாரும் தான் இதில் இதாண்ட போகிறாங்க. பாருங்க, இது ஒரு வடிவாக இருக்குது இந்த கட்டிடம். இந்த கட்டடம் இதில் ஒரு ஒரு ஏணி மாதிரி செய்து இது இப்படி ஏறி அங்கே உள்ள ரூமுக்குள்ளே போகக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது. இங்கே யாரையும் ஒன்று இருக்குது. இந்த வீடியோ வந்து எங்களுடைய அன்பார்ந்த என்னுடைய அன்பார்ந்த சகோதரங்கள் ஃபுல்லாக பாருங்க இந்த வீடியோவை. இதுக்குள்ள நாங்கள் நிறைய இந்த இவங்களுடைய அதாவது சிங்கள மக்களுடைய இராணுவத்தினருடைய ஓவியங்கள் எல்லாம் நிறையவே இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் இதுகளை தெரியும். பாருங்க, இது ஒரு தரமான ஓவியமா, அது யாருடையதாக இருந்தாலும் நாங்கள் தெரிய வேண்டியதுகள் நிறைய இருக்கிறது. தயவுசெய்து பாருங்கள் இந்த ஓவியங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு. நான் சூம் பண்ணுறேன். இது அப்படி தான் ஒரு சின்ன ஒரு கத்தி இஞ்சால் அந்த கேடைய மாதிரி உண்டு கையில் வச்சு யானையில் வார மாதிரி ஒரு ஒரு சீன் தான் இதில் இருக்காங்க.
இதில் எல்லாமே அவங்க எடுத்து போயிருக்காங்க. அவங்களோட இதில் அடியோடு எல்லாம் பிரட்டி விட்டுக்கிட்டு அதனுடைய அவங்க எடுத்துருக்காங்க அவங்களோட. இதுக்கு முதலும் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு முதலும் இந்த கேம்ப் வந்து விடுதலை செய்ய விடுவிக்க போகிறோம்னு சொல்லி அந்த அப்பயே இவங்க ஆரம்பிச்சிட்டு அவையல் இந்த இதுகளை வந்து எல்லாத்தையும் இதுன்றதுக்கு அப்புறம் இப்போ அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருக்கணும். இந்த மரங்கள் இருக்குது பாரு. இந்த வெயில் காலங்களில் இந்த பழம் நல்லா இருக்கும். இதெல்லாம் நான் நினைக்கிறேன் இது பெரிய கட்டிடங்கள் இருந்தது, முதலே எல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த மரமும் ஒன்று தொறிச்சிருக்கு. இது அவர்கள் தோட்டம் செய்திருக்கிறார். அதோட எல்லாம் அணைச்சி இந்த இடமெல்லாம் தோட்டம். இந்த மரம் தான் செய்து இதுக்குள்ள ஒரு கட்டிடம் பாருங்கள், தெரிஞ்ச நல்லா வருது. இதெல்லாம் உடைச்சாச்சு. ஹெரன் ஷாப்லேயே வர்ற இடமா தான் பார்க்க காட்டுறோம் போகிறோம். இந்த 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 காணி உரிமையாளர்கள் கட்டாயம் இதை நீங்கள் பார்ப்பீர்கள்னு நாங்கள் நினைக்கிறோம். இதை உடைச்சி விழுத்தி இருக்கு கீழே. ஆனால் இந்த கட்டடம் தான் ஒரு புதுவிதமாக இருக்குது. இது ஜெயில் மாதிரி இருக்குது. நாலு பக்கம் சிவர், அந்த ஒரு சின்ன ஒரு ஜன்னல்லாம் அதில் இருக்குது. இது முதலே இது அந்த முதல் தரம் விடுதலை விடுவிக்கிற போதே இந்த இடமெல்லாம் நாங்கள் பார்க்க இதை உடைச்சிட்டாங்க முதலே. பிறகு இருந்தவங்க உடைச்சி போட்டு திருப்பி இருந்தவங்க திருப்பி இதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது வரும்போது நான் உடைச்சி கொண்டிருந்தோம். இந்த கட்டடம் பெரிய கட்டடமாக இருந்தது. இராணுவத்தினர் வைத்திருந்தால் கொஞ்சம் இடம் நீட்டாக இருக்குமன்றதில் சந்தேகம் இல்லை. பாருங்க, இப்போ இது பெரிய ஒரு கே பெரிய ஒரு கட்டடம் நீட்டாக இருக்குது. இது நான் நினைக்கிறேன் அவங்களோட ஆஃபீஸாக இருக்கும். முன்னுக்கு என்ட்ரன்ஸில் இருக்கிறபடியாக ஆஃபீஸாக இருக்கும். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். இது கொடி ஏற்றுற இடம்னு நினைக்கிறேன். சீட்டுகள் எல்லாமே இருக்குது. இதுதான் அவருடைய ஹேட் ஒன். இது அவருடைய உள்ளுக்கு அவருடைய பொசிஷனல். சும்மா நிற்கிறதானே எல்லாம் கீறி விளையாடி இருக்கிறேன். ரோசா பூ, love you I love you எழுதி கிடக்கு. பேர் சொல்லக்கூடாது, சரியில்லை. இதெல்லாம் அந்த முதல் மேலவே மேலே இருந்தது. இந்த இந்த இதெல்லாம் மேலே இருந்து நீட்டாக நல்லா வடிவாக இருந்தது, எல்லாம் உடைச்சிட்டாங்க. இப்போ அசிங்கமாக கிடக்கு. இது என்ட்ரன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கட்டடத்தை பாருங்கள், இதான் என்ட்ரன்ஸ்லேயும் இருக்குது. முன்னுக்கு ஒரு சொட்டு தூரம் வந்தோடனே இருக்குது. இந்த பூச்சாடி எடுத்து அவங்களோட அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. இது ஒரு தடாகம், நீர் தடாகம் மாதிரி இருக்குது. நான் பாவிக்க இல்லை போல் இருக்குது, அப்படியே விட்டுட்டாங்க.
கடதாசி பூ மரம் வெள்ளை நல்லா இருக்கு. ஓகே, இவ்வளவு நேரம் இந்த தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற என்ற உறவுகள், எங்களுடைய உறவுகளுக்கு, புலம்பெயர் உறவுகள், எங்களுடைய ஸ்ரீலங்காவில் இருக்கிற உறவுகள், எல்லா தமிழ் பேசும் உறவுகளுக்கும் நன்றி கூறுகின்றேன். தொடர்ச்சியாக அடுத்த காணொலி வரும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் ஆர்கே ரெஜி.
உருட்டு உருட்டு.